அண்மையில் பாதை மாறா பயணம் என்று முன்னாள் மந்திரி ஒருவர் பேசினார். நகமுளைத்த நாளாக நான் ஒரு கட்சியிலேயே இருக்கிறேன் என்று தன்னுடைய ஒரே பெருந்தொகுதியாக இடையறாமலை இதை இந்நாள் மந்திரி ஒருவரும் சொல்லிக் கொண்டிருக்கிறார். பாதை மாறா பயணங்களின் அடிநோக்கம் லாபகரமானது என்பதுதான். இத்தகைய நிலையில் எவன்தான் கட்சி மாறுவான்? கட்சி மாறினால் ஈவு போய்விடாதா? ஒரு ஒரு கட்சி சிலருக்கு மட்டும் இத்தகைய வாய்ப்புகளை கொடுத்துவிட்டு பிறரை தெருவிலே விட்டுவிட்டால் அந்த கட்சியில் எவனும் தொடர்ந்து இருக்க மாட்டான். ஆட்சிக்கு வரும்போது சுரண்டல் பரவலாக்கப்பட்டு விடுவதுதான் இந்த கட்சிகளின் ஏற்றத்திற்கான ஒரே அடிப்படை. மாநகராட்சி, நகராட்சி, ஒன்றியம், பஞ்சாயத்து, கூட்டுறவு நிறுவனங்கள், கோயில்களில் அறங்காவலர்கள், சாலை போடல், ஏரி தூர்வாரல் போன்றவற்றுக்கான ஒப்பந்தங்கள், அரசு நிறுவனங்களில் வேலை பெறல், வேலை பெற தகுதிகளை எனில் தகுதியுடையவனுக்கு பரிந்துரைத்து அதற்கு பணம் பெறல், இன்னும் எண்ணத் தொலையாத சலுகைகள், வசதிகள். இவை போக கனிம வளச் சுரண்டல், மலைகளை சல்லியாக்குவதில், கிரானைட்டாக ஏற்றுமதி பண்ணுவதில் கர சுரண்டல், வனவளச் சுரண்டல், ஆற்று மணல் சுரண்டல், இவற்றிற்கிடையே மக்களுக்கும் சில கஞ்சி பருக்கைகள். இவற்றை அடைய முடியாத அடிமட்ட தொண்டர்களுக்கு ஊர்வலம் போனால் குவார்ட்டர் மற்றும் பிரியாணி, ஒரு நாள் சம்பளம். கூட்டம் கேட்க வருவதற்கு தையல் மிஷின், குடம், சேலை, வேட்டி என்று அடிநிலை தொண்டர்களுக்கும் பங்கிடல். இந்தியாவிலேயே பெரிய கார்ப்பரேட் தொழில் அரசியல் கட்சி நடத்துவதுதான். காந்திதான் அரங்குக்குள் இருந்த அரசியலை பொதுவெளிக்கு கொண்டு வந்தவர். அவர் காலத்தில் காங்கிரஸில் மாவட்டத்திற்கு வெறும் ஐநூறு ஆயிரம் பேர் தான் இருப்பார்கள். தொண்டும் சிறைவுகளும் பொது வாழ்வின் நோக்கமாக இருந்ததால் வெட்டித்தனமானவனுக்கெல்லாம் கட்சியில் என்ன வேலை? இன்றைக்கு கட்சிகளில் எழுபது எண்பது லட்சம் பேர் உறுப்பினராக இருப்பதற்கு காரணம் கட்சி ஒரு தொழிலாகிவிட்டதுதான். மனம் தடித்தவர்கள் அரசியலுக்குள் நுழைகின்ற காலம் தொடங்கியது. ஆட்சியாளர்கள் சுரண்டுவார்கள் என்று எதிர்பார்த்து அதை தடுக்க அதிகார வர்க்கத்தை வலுடையாக்கியது அரசியல் சட்டம். அதிகாரிகள் ஆட்சியாளர்களுடன் கூட்டணி வைத்துக் கொண்டு விலை போகின்றவர்களாக ஆகிவிட்டார்கள். ஆற்று மணல் கொள்ளையில் முப்பத்தி நான்காயிரம் கோடி சுரண்டப்பட்டதில் ஐந்து மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் வழக்கு எதிர்நோக்கி நிற்கிறார்கள் என்னும் கேவலம் மலத்தை மிதித்துவிட்ட அருவருப்பை உண்டாக்கவில்லையா? ஒரு மந்திரி இரண்டாயிரத்தி ரெண்டில் ஊழல் வழக்குக்கு உள்ளாகிறார். பிறகு அவருடைய சொந்த கட்சி ஆட்சிக்கு வரும்போது வழக்கு உழட்டப்பட்டு அவர் விடிக்க விடுவிக்கப்படுகிறார். இதுதான் வழக்குகளின் நடைமுறை என்றாலும் மனம் பொறுக்காத சில நீதியரசர்கள் இந்த வழக்குகளை மீண்டும் திறந்து அரசியல் வழக்குகளை விரைந்து நடத்துவதற்கான சிறப்பு நீதிமன்றங்களுக்கு அனுப்புகிறார்கள். மீண்டும் இந்த வழக்குகள் வாய்தாக்களை கடந்து இன்னொரு இருபது ஆண்டுகள் பல்வேறு நீதிமன்றங்களை கடந்து முடிவுக்கு வரும்போது தண்டனையை அனுபவிக்க குற்றவாளிகள் இருக்க மாட்டார்கள்.
இதுபோன்ற ஓர் ஊழலுக்காக திகார் சிறையில் நூறு நாட்கள் சிறையில் இருந்த ப சிதம்பரத்தின் வழக்கும் மறந்தே போய்விட்டதே. பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு உயர்நீதிமன்றத்தில் மூன்றாண்டு தண்டனை விதிக்கப்பட்டு அது உச்சநீதிமன்றத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டு அதற்குள் மீண்டும் மந்திரியாக்கப்பட்டு எல்லா கூத்துக்களும் தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. சிறைக்குள் இருக்கும் செந்தில் பாலாஜி சிறையிலேயே மந்திரியாக்கப்பட்டார். ஒன்றரை ஆண்டுகள் மந்திரிக்குள்ளே எந்த பணியையும் செய்யாமல் அவர் மந்திரியாகவே சிறையில் இருந்தார். நம்முடைய அரசியல் சாசனத்திற்கு அதை எதிர்கொள்ளும் ஆற்றல் இல்லையே. உச்சநீதிமன்றம் குறுக்கிட்டு எவனெல்லாம் பாதிக்கப்பட்டவனோ அவனையே குற்றவாளியாக்குவது என்ன நியாயம் என்று கேட்டிருக்கிறது. வழக்கு நடத்தும் பொறுப்பு மாநில அரசிடம் இருப்பதால் காவல், சர்க்கார், வக்கீல் ஆகியோர் ஏவலர்களாக செயல்படுவதால் சிறந்த நீதிபதிகள் இருந்தும் நீதி இருப்பதாக மக்கள் உணர்வதும் இல்லை, நீதி தண்டித்து விடுமோ என்று அரசியல்வாதிகள் அஞ்சுவதும் இல்லை. ஊழல் அரசியல்வாதிகள் நூற்றுக்கு தொண்ணூற்றி ஐந்து பேர். அவர்கள் வாழ்நாளைக்குள் தண்டிக்கப்படுவது இயலக்கூடியதில்லை என்னும் வகையில் நம்முடைய நீதி அமைப்பு அமைந்திருப்பதால் அவர்கள் பகல் கொள்ளைக்காரர்களாகவே வெளிப்படையாக செயல்படுகிறார்கள். எல்லாரும் ஓர் விலை, எல்லாரும் ஓர் நிறை, எல்லாரும் இந்நாட்டு மன்னர் என்ற குடியாட்சி முறையை பாரதி வானலாக புகழ்கிறான். வண்டி இழுக்கின்ற வரதனும் அளப்பரிய செல்வமுடைய அம்பானியும் ஒரே நிகரான வாக்குரிமை உடையவர்கள் என்பதால் எல்லாரும் ஒரு நிறை என்கிறான் பாரதி. பிணைக்கு ஆளில்லாத காரணத்தால் விசாரணை கைதியாகவே பத்தாண்டு சிறையில் இருக்கும் வரதனும் நாடாளுமன்ற உறுப்பினர்களை தங்களுக்கான முகவர்களாக வைத்துக்கொண்டு பின்னணியில் இருந்து ஆளும் அம்பானிகளும் ஒரு நிகரான வாக்குச்சீட்டு மட்டுமே உடையவர்கள் என்பதால் வரதனெல்லாம் இந்நாட்டு மன்னனாக ஆகிவிட்டான். இதை பார்ப்பதற்கென்று பாரதி இருந்தால்தான் எழுதியதை நினைத்து சிரிப்பான். தன்னுடைய நாடு இப்படி ஆகிவிட்டதே என்று கொதிப்பான், சபிப்பான். பாரதி காலம் காந்தியின் நுழைவு காலம். அதற்கு முந்தைய இந்தியா இதேபோல் கேடுகட்டுத்தான் கிடந்தது. பாழ்பட்டு நின்றதாமோர் பாரத தேசம் தன்னை வாழ்விக்க வந்த காந்தி என்கிறார் அறவழி பாவலன் பாரதி. கேடுகட்டு கிடந்த இந்தியாவை ஒரு தனி மனிதனாக நின்று தான் முதலில் வாழ்ந்து காட்டி நாட்டை வாழ பழக்குகிறான் காந்தி. காந்தி விடுதலை பெற்று தந்தது முதன்மையானதில்லை, விடுதலைக்கு தகுதியுடையவர்களாக அந்த மக்களை மாற்றி அமைத்ததுதான் முதன்மையானது. மக்கள் மனிதர்களாக இல்லாமல் விலங்குகளாக வாழ்வதற்கு காரணம் போதை என்று கண்டறிந்து மதுவை மதுக்கடைகளுக்கு முன்னால் மறியலை தொடங்கி மக்களை நெறிப்படுத்தும் முயற்சியை மேற்கொள்கிறான் காந்தி. மனிதர்களில் தீண்டத்தகாதவர்களா என்று கொதித்து மக்களை சமப்படுத்துவதை முதற்பணியாக ஆக்கிக் கொள்கிறான். தானே நூற்று கட்டும் கைநூல் ஆடை போற்றப்பட்டது, ராட்டை நாட்டின் சின்னமானது, ஆடம்பரம் வெறுக்கப்பட்டது, எளிமை போற்றப்பட்டது, நேர்மை சமூகத்தின் தகுதியானது.
கூட்டத்தை உருவாக்கி அவர்களை சிறைகளில் புடம் போட்டு ஆட்சியர்களாக மாற்றினான் காந்தி. ஒரு தலைமுறை காலம் அவர்கள் கையில் ஆட்சி இருந்தது. அது மேலோர் நாடாண்ட காலம். நாட்டின் பெருமுதலாளி டாட்டா தன்னை ஏன் பார்க்க வேண்டும் என்று தலைமை அமைச்சர் நேரு கேட்ட காலம். சட்டப்பேரவை உறுப்பினர்களுக்கு தலைமைச் செயலகத்தில் என்ன வேலை என்று முனிவன் ராசாசி முகம் சுளித்த காலம். அசோகனுக்கு பிறகு ஓர் அறம் சார்ந்த இந்தியாவை உருவாக்கியவன் காந்தி. அசோகன் உருவாக்கியவற்றையெல்லாம் புசியமித்திரன் அழித்தது போல் காந்தி நிலைநாட்டிய வாய்மையை, நேர்மையையும் அரசார்ந்த அத்தனையையும் அழித்தவை திராவிட மாடலும் மமதாவின் வங்காள மாடலும். ஒரு வெற்றிகரமான ஆட்சிக்கு இன்றியமையாதது நமது நல்ல எதிர்கட்சிகள். தெலுங்கானா புரட்சி நடத்திய பொது உடைமை கட்சிகள் திராவிட கட்சிகளின் நிரந்தர கூட்டணி. அவர்களின் ஊழல், தவறான ஆட்சி முறை, சொல்லத் தொலையா பாவங்கள், அசிங்கங்கள் அத்தனையும் கூட்டணி கட்சிகள் வாய்மூடி மௌனிகளாக ஏன் சுமக்க வேண்டும்? கூட்டணியின் பேரில் பத்தாண்டுகளுக்கு மேலாக குத்தகை போய் தங்களின் தனித்தன்மை இழந்து ஒரு விழுக்காடு வாக்கு வங்கி நிலைக்கு ஏன் போக வேண்டும்? பிறகு பெயர் பலகையும் இரண்டு எம்பியும் தான் மிச்சம் என்ற நிலை ஏன் அடைய வேண்டும்? பல்கலை வளாகங்களிலேயே கற்பழிப்புகள். காதலிக்க மறுத்தால் இவன் அவளை ரயிலில் பிடித்து தள்ளுவான். அரக்கத்தரப்பான கொடிய மனநிலை. அரசின் கையலாகத்தனத்தால் இளைஞர்களிடையே போதை பழக்கம். நாள்தோறும் மந்திரிகளின் வீடுகளில் லஞ்ச ஒழிப்பு குறித்த சோதனைகள், வழக்கு பதிவுகள். தகைசாலா ஆட்சியின் கீழ் வாழ்வதை விட பகை சார்ந்த நாட்டில் கூட வாழலாம்.
அரசியல் தூய்மை என்பது அந்த கால விஷயமாக போனதில் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் சம அளவு பங்குள்ளது என்பதை மாற்றவும் மறுக்கவும் முடியாது. திராவிட இயக்கங்கள் இரண்டும் போட்டி போட்டுக்கொண்டு அரசியலில் நியாயத்தையும் நீதியையும் துடைத்தெறிந்த வரலாறு இனியும் நீடிக்கிறது என்பது வருத்தமான விஷயம்.